என் அன்பு குழந்தையே உன் அப்பன் இன்று என்னுடைய வாக்கினை தர வரவில்லை மாறாக உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கு ஒன்றினை உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன் ஏனென்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது அதை உன்னால் புரிந்து கொள்ள அல்லவா என் தங்கமே உன்னுடைய குலதெய்வத்திற்கு உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு நபரின் மீது அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது அந்த அதிருப்தியானது இன்று உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று அவர்களை தூண்டியிருக்கிறது எல்லாவற்றிற்கும் ஒரு மிகப்பெரிய காரணம் ஒன்று இருக்கிறது என் தங்கமே அதற்குக் காரணம் என்ன தெரியுமா நான் சொல்கிறேன் உன்னுடைய குலதெய்வத்தின் மனதில் இருக்கின்ற நீங்காத அந்த வேதனைதான் நம் குலத்தில் இருக்கிற அவர்களே இது போன்று செய்கிறார்களே என்று மிகுந்த மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என் அன்பு பிள்ளையே உன்னுடைய மனதில் இப்பொழுது என்னென்ன எண்ணங்கள் ஓடுகிறது என்பதையெல்லாம் உன் அப்பனால் புரிந்து கொள்ள முடிகிறது என் குலத்தில் யார் அப்படி செய்கிறார்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறார்கள் குலதெய்வத்திற்கே அவர்கள் மீது வெறுப்பு வருகிறது என்றால் அப்படி என்ன நடந்துவிட்டது என்று நீ நினைக்கிறாய் அல்லவா என் தங்கமே இதை நீ உன் குலதெய்வத்தின் வாயாலே கேட்டுக்கொள்ள வேண்டும் இப்பொழுது இந்த அப்பன் உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கினை அப்படியே சொல்கிறேன் அவர்கள் என்னிடத்தில் என்ன சொன்னார்களோ அதை நான் உன்னிடத்தில் அப்படியே சொல்லிவிடுகிறேன் அது என்னவென்பதை நீ முழுமையாக புரிந்துகொண்டு அதன்படி நடந்தால் உன் குடும்பத்தில் என்ன நடந்தது எதனால் இப்பொழுது இப்படி நடக்கிறது என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்வாய் என் அன்பு பிள்ளையே இதோ உன் குலதெய்வம் சொல்வதை நீ முழுமையாக கேள் என் தங்கமே நான்தான் உன்னுடைய குலதெய்வம் என்னுடைய குலத்தில் இருக்கின்ற எல்லா குழந்தைகளையும் நான் ஒன்று போலத்தான் பார்க்கிறேன் அதுபோல அவர்களும் எல்லோரும் ஒற்றுமையாகத்தான் இருப்பார்கள் என்று நான் இது நாள் வரையிலும் நினைத்துக் கொண்டிருக்கிறேன் நான் இங்கே பாடுபடுவது என்னுடைய குலத்தில் இருக்கின்ற எல்லா குழந்தைகளும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அவர்கள் எப்போதும் ஒற்றுமையாக இருந்து இந்த குலத்தை நல்லபடியாக வழிநடத்த வேண்டும் எனக்கு பூஜைகளை செய்யும் பொழுதெல்லாம் இவர்கள் ஒற்றுமையாக நின்று கொண்டிருக்க வேண்டும் என்றுதான் நான் நினைக்கிறேன் ஆனால் இவர்களோ இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா என் பிள்ளையே உனக்கு இந்த விஷயம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை ஏனென்றால் அவர்கள் என்னிடத்தில் வந்து சொன்ன விஷயம் என் நெஞ்சை பிளக்கச் செய் எனக்கு மட்டும்தான் அந்த விஷயம் தெரியும் என் பிள்ளையே உன்னை பற்றி அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை நான் மட்டும்தான் அறிவேன் அது எத்தனை பெரிய தவறான விஷயம் என்பதை உனக்குத் தெரிந்த பிறகு நீ அதை உணர்ந்து கொள்வாய் இதை கேட்ட பின்பு அவர்கள் மீது அவர்கள் மீது நான் மிகப்பெரிய வெறுப்பில் இருந்து வருகிறேன் என் குழந்தையே மிகப்பெரிய துரோகத்தை உனக்கு செய்ய வேண்டும் என்று என்னிடமே வந்து கேட்கின்றார்கள் நீ என்னுடைய குலசாமி அல்லவா என் மனதில் இருக்கின்ற இந்த வேதனையை போக்கித் தந்துவிட மாட்டாயா என் மனதை அவர்கள் வேதனைப்படுத்தியிருக்கிறார்கள் அதனால் அவர்களை எப்படியாவது ஒன்று செய்ய வேண்டும் அவர்கள் வாழ்க்கையிலிருந்து மீள முடியாத அளவிற்கு ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று என்னிடத்திலேயே வந்து கேட்கிறார்கள் என் தங்கமே அப்படி யாருடைய மனதில் நீ வேதனையை ஏற்படுத்தியிருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப்பார் அவர்கள் இன்று உன் வாழ்க்கையே இருக்கக்கூடாது என்றல்லவா நினைக்கிறார்கள் நான் இங்கே ஒருவரின் ஒற்றுமைக்காகவும் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் என் சன்னதியில் வந்து நின்று கொண்டு நீ வாழக்கூடாது என்று அவர்கள் சொன்ன வார்த்தை வார்த்தை என் மனதை ரணமாக்கியதுதான் நிஜமான உண்மை என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என் பிள்ளைகள் ஏன் இப்படி சொல்கிறார்கள் என்ன பிரச்சனை என்று பார்க்கும் பொழுதுதான் எனக்கு புரிந்தது ஏதோ சிறு மனசங்கடங்கள் இருக்கிறது பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது அப்பன் உன்னிடத்தில் வந்து நீங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன் ஆனாலும் கேட்பதில்லை உன் பக்கம் தவறு இருக்கிறதா அவர்கள் பக்கம் தவறு இருக்கிறதா என்று நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டியது என்னுடைய பொறுப்பு தவறு இருப்பவர்கள் பக்கம் நின்று நான் நிச்சயமாக பேச மாட்டேன் யார் பக்கம் நியாயம் இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் நியாயத்தை வழங்க வேண்டியது என் கடமை ஆனால் ஒருபோதும் தவறு செய்யாதவர்களுக்கு தண்டனை வழங்குவது என்னுடைய வேலை கிடையாது எனக்கு என்னுடைய குழந்தைகளின் மனதை சரி செய்து அவர்களை நல்வழிப்படுத்துவது மட்டும்தான் என்னுடைய வேலை நான் நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் இத்தனை பாடுபட்டுக் கொண்டிருக்கிறேனே தவிர ஒருபோதும் யாருக்கும் எந்த தண்டனையையும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை உனக்கு இதுபோன்று செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்கள் இன்னும் என்னவெல்லாம் செய்ய துணிவார்களோ என்று தெரியாமல் தான் நான் சற்று மனக்குழப்பத்திலிருந்து புரிந்து கொண்டிருக்கிறேன் என் தங்கமே ஒன்றை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் யாரிடத்திலும் உனக்கு என்ன மனக்கசப்புகள் இருந்தாலும் சரி அந்த மனக்கசப்புகளை எல்லாம் உன்னிடத்திலிருந்து தூக்கி எறிந்துவிட்டு எந்த ஒரு சண்டைகளும் இல்லாமல் அவர்களிடத்தில் இது வேண்டாம் நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டுமென்று விட்டுக் கொடுத்தாவது போக வேண்டும் அதற்காக நீ எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு செல்ல வேண்டும் என்று உன் குலதெய்வம் சொல்லவில்லை எதுவாக இருந்தாலும் அதை என்னிடத்தில் விட்டுவிடு என்றுதான் சொல்கிறேன் என் தங்கமே நீ என்னிடத்தில் விட்டுவிட்ட பிறகு அதையெல்லாம் நான் பார்த்து கொள்வேன் அது என்னுடைய பொறுப்பு அல்லவா அதன் பிறகு அவர்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்துவிடுகிறேன் பணம் இருக்கிறது பதவி இருக்கிறது இருக்கிறது என்று சிலர் ஆடுகின்ற ஆட்டமெல்லாம் கொஞ்ச நாள்தான் தான் பற்றியெல்லாம் என் குழந்தையே நீ கவலைப்பட வேண்டாம் நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் யாரெல்லாம் நீதியை தர்மத்தை மீறி நம் குலத்திற்கு அவமானத்தையும் அவபெயரையும் உண்டாக்குகிறார்களோ என்று அவருக்கான தண்டனை நிச்சயமாக உண்டு அதை நீங்கள் எல்லோருமே பார்க்கத்தான் போகிறார்கள் என் குழந்தை தந்தையே உன்னுடைய மனதில் இருக்கின்ற வேதனைகளுக்கெல்லாம் நான் இப்பொழுது உனக்கு பதிலை தந்துவிடுகிறேன் நீ இவர்கள் செய்ய நினைத்த விஷயம் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்த விஷயம்தான் இது எனக்கு மட்டுமே தெரிந்தது நான் இப்பொழுது உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன் அதனால் நீ பயப்பட வேண்டாம் என்னிடம்தானே உனக்கு ஏதாவது ஆக வேண்டுமென்று வேண்டினார்கள் அப்படி ஏதாவது ஆக வேண்டுமென்றால் அது என்னை தாண்டித்தான் ஆக வேண்டும் உன் குலதெய்வம் உன்னை அப்படியெல்லாம் விட்டுவிட மாட்டேன் என் தங்கமே நீ இப்பொழுது என்னிடத்தில் வந்து உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று நினைத்தால் அதற்கான தண்டனைகள் அவருக்குத்தான் கிடைக்கும் என் குழந்தைகளுக்குள் சண்டை வருவது சாதாரணம்தான் இருந்தாலும் ஒருவரை அழிக்க நினைக்கின்ற அளவிற்கு மனநிலை சென்றுவிட்டதே இதனால் அவர்களுக்கு நான் நான் தண்டனையைக் கொடுத்தே ஆக வேண்டும் என் பிள்ளையே உன்னை நான் எப்படி தண்டிப்பது இதை பொறுக்க முடியாமல்தான் நான் மனசங்கடத்தில் இருக்கின்றேன் உனக்கே அது தெரிந்திருந்தால் நிச்சயமாக நீ எந்தவித சிந்தனையும் இல்லாமல் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்க வேண்டும் தவறு உன் பக்கம் இருக்கும் பட்சத்தில் நீ அதை செய்வதில் எந்த ஒரு பிழையும் கிடையாது அதே சமயத்தில் தவறு அவர்கள் பக்கம் இருக்கிறதென்றால் நான் அவர்களுக்கு கொடுக்கப் போகின்ற தண்டனை என்ன தெரியுமா இந்த தெய்வத்தினுடைய பார்வை சில நாட்கள் அவர்கள் மீது இருக்காது அவர்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ அது அவர்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும் அது எத்தனை வேதனையை கொடுக்கும் என்று சில நாட்களில் அவர்கள் புரிந்து கொண்டு நிச்சயமாக திரும்பி வந்து உன்னிடத்திலே மன்னிப்பு கேட்க வருவார்கள் அதன் பிறகுதான் அவர்கள் வாழ்க்கையை மீண்டும் நான் பழைய நிலைமைக்குத் திருப்பிக் கொடுத்து விடுவேன் இதுதான் இப்பொழுது நான் செய்யத் துணிந்திருக்கின்றேன் உனக்கு இதனை தெரிந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் எல்லோருமே நம்மோடு நன்றாக இருப்பார்கள் நாம் ஒருவருக்கொருவர் நல்லதை செய்தாலும் கெட்டதை செய்தாலும் நம்மீது வஞ்சக எண்ணம் ஒருவருக்கு வந்துவிட்டது என்றால் அவர்கள் குலதெய்வத்திடம் கூட வேண்டி நின்று வாழ்க்கையை அழிக்கச் சொல்வார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் நம் குலத்தில் இருக்கிறவர்கள் சில பேர் என்னுடைய கோவிலில் நின்று சண்டை போடுகிறார்கள் இதுவெல்லாம் எனக்கு எத்தனை வேதனையை ஏற்படுத்துகிறது என்பதை நீ அறிந்திருக்க வாய்ப்பில்லை என்னுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்னுடைய பொறுமையின் எல்லை மீறும் பொழுதுதான் அவர்கள் அவர்களின் குடும்பத்தை நான் காக்காமல் சென்று நிறைய சோதனைகளை கொண்டே இருப்பேன் என்ன இருந்தாலும் நான் அவர்களின் குலத்தைக் காக்கின்ற தெய்வம் அவர்கள் அத்தனை பேரையும் அன்போடு அரவணைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன் அவர்கள் மீது எத்தனை அன்பினை அள்ளி கொடுத்து காத்துக் கொண்டிருக்கிறேன் தெரியுமா ஆனால் அவர்களோ என் மீது என்னைப் பற்றியும் சிறிதளவு சிந்தனை கூட இல்லாமல் இது போன்ற செயல்களை செய்துவிடுகிறார்கள் அல்லவா நிச்சயமாக இவையெல்லாம் மாற வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றையும் நான் மாற்றிக் கொடுக்கிறேன் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் நான் மீண்டும் உன்னிடம் சொல்வது இது ஒன்றைத்தான் நீ தவறு செய்திருந்தால் மன்னிப்பு கேட்க வேண்டும் உன் பக்கம் தவறு என்றால் மற்றவர்களுக்கு அந்த தண்டனையை நான் வழங்கப் போகிறேன் என் குழந்தையே உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கினைக் கேட்டாயல்லவா நிச்சயமாக உனக்கு யாரோ ஏதோ செய்ய நினைத்திருக்கிறார்கள் அதை உன் குலதெய்வம் நிச்சயமாக தடுத்து நிறுத்தி விடுவார்கள் ஆனால் என் தங்கமே யார் மீது எந்த வஞ்சனை எண்ணங்களும் உனக்கு இருந்தாலும் உடனடியாக அதனை நீ சரி செய்து கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் நீ குடும்பத்திற்குள் எந்தவிதமான பிரச்சனைகளும் வேண்டாம் என்றார்கள் என் அன்பு பிள்ளையே உன்னுடைய பிரச்சனையை அவர்களிடத்திலே தீர்க்க முடியவில்லை என்றால் அப்படிப்பட்ட நபர்களை நீ விட்டு விலகிவிடு அதில் எந்த ஒரு தவறும் இல்லை மன்னிக்கக்கூடிய காரியமாக இருந்தால் மன்னித்து ஏற்றுக்கொள் என்றுதான் கேட்கின்றார்கள் என் அன்பு குழந்தையே உனக்கு இந்த குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்களும் உன் அப்பன் கருப்பனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் கருணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கொண்டே இருக்கும்